காவிரிப்பட்டினம் அடுத்த பெண்ணீஸ்வர மடம் சிவ ஆலயத்தில் தை அமாவாசை கிரிவலம் செல்ல குவிந்த பக்தர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் அடுத்த பெண்ணேஸ்வர மடம் காசிக்கு நிகரான பழமை வாய்ந்த சிவ ஆலயம் அரண்மிகு வேத நாயகியுடன் ஸ்ரீ பென்னேஸ்வரர் சிவ ஆலயம் மாதந்தோறும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் நடைபெற வருகிறது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மழையை குடைந்து கிரிவலம் செல்ல பாதை அமைக்கப்பட்டுள்ளது பழமை வாய்ந்த சிவா ஆலயம் மற்றும் மகாவிஷ்ணு பெருமாள் ஆலயமும் ஆறு மற்றும் மலை நடுவில் அமைந்துள்ளது பிரதி மாதம் தோறும் பக்தர்கள் உற்சவ மூர்த்தியுடன் நடைபெறும் கிரிவல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிவனருள் பெற்றனர் ஆடி அமாவாசை அன்று ஒரு லட்சத்துக்கு அதிகமானோர் தென்பெண்ணை ஆற்றல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வழிபாடு செய்தால் இதில் துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகி தோஷங்களும் விலகும் இதன் தொடர்ச்சியாக ஒரு லட்சத்துக்கு அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டனர் இது குறித்து ஊர் கவுண்டர் சின்னசாமி கூறியதாவது வருகின்ற பெண் பக்தர்களுக்கு உடை மாற்றுவதற்கு அறையும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி கழிவறை வசதி வாகனங்களை நிறுத்துவதற்கு இடவசதி போலீஸ் பாதுகாப்பு உள்ளிட்ட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது இதைத் தொடர்ந்து வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது கிரிவலம் சுற்றும் பக்தர்களுக்கு ஏதுவாக ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தெய்வீக கலை நாட்டிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது என்று கூறினார் இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்திருந்தது